உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் rj sha. நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு ஒன்று வந்து நடந்திருக்கு. தெரியும் ஷா, nivin Pauly மேலே ஒரு பாலியல் வழக்கு போட்டாங்க. அது வந்து இப்போ ஃபேக் அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் வந்திருக்கு. அதைத்தானே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதை விட அதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மம்முட்டி அவர்கள், மோகன்லால் அவர்கள் அவங்களுடைய ஏஜ் குரூப்பில் நடக்காத ஒரு விஷயம் நிவின் பாலியுடைய சம்பவத்தில் ஒன்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 4 படம் நடிச்சிருக்காங்க. அதில் அந்த ஆக்ட்ரஸ் வந்து ஒன்று தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காங்க, இன்னும் 3 படம் மலையாள சினிமாவில் நடிச்சிருக்காங்க. நடித்து முடிச்சுட்டு சாமி எனக்கு படமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி டாக்டராக இருக்காங்க யூஎஸில். அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, உண்மையாகவே கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு வந்து தோணுச்சு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனே நோண்டிட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova AI spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் பண்ணுவாங்க அவங்களோட ஃப்ளெக்சிபிளான டைமில். ஸோ 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டி இந்த கோர்ஸில் இருக்கிறதுனால, அதாவது கிளாஸ் ரூமில் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டீச்சரோட ஒரு மாதம் கம்யூனிகேட் பண்ணுறாங்கல்ல, அதை இந்த ஏஐயோட 1 வீக்கில் கம்யூனிகேஷன் பண்ண முடியும். ஸோ இது வந்து வெறும் ஆப்பு ஏஐ அப்படின்னு மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் ட்ரெயினர் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஃபீட்பேக்கும் வந்து கொடுக்குறாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம IIT Madras student தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலியமா 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. உங்க வீட்டு குழந்தைகளும் Supernova AI spoken English course மூலமாக இங்கிலீஷ் கத்துக்கிறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்க. கேரளாவில் ஒரு பெண்மணி என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 2023 நான் துபாய் போயிருந்தேன். அப்படி துபாய் போயிருக்கும் போது ஒரு பெண்மணி என்னை மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி நீங்கள் வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நானும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க என்ன நிவின் பாலியை மீட் பண்ண வச்சாங்க. ஸோ அங்கே மீட் பண்ணும்போது nivin Pauly உட்பட 4 பேர், ஸோ nivin Pauly ப்ளஸ் 4, 5 பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, எனக்கு வந்து லிக்யூடில் போதைப் பொருட்களை கலந்து கொடுத்து அவங்க 5 பேரும் சேர்ந்து என்னை பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த புகாரில் அந்த கூட்டிகிட்டு போன பெண் உட்பட nivin Pauly உட்பட 6 பேர் மேலே, ஓவரால் 6 பேர் மேலே இந்த பாலியல் புகார் வந்து கொடுக்கப்படுது. கொடுத்ததுக்கப்புறம் nivin Pauly என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு கூட்டு சதி, எனக்கு எதிராக நடக்கக்கூடிய கூட்டு சதி, இதில் நான் குற்றமற்றவன் அப்படின்றத நிரூபிப்பேன், அந்த பொண்ணை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, நான் வந்து டிசம்பர் 14, 15, 16 அவரோட தான் இருந்தேன், அவர் அந்த இடத்துல இருந்தார், அவர் இப்படி ஒரு கொடுமையை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அப்படி கம்ப்ளைண்ட் வரும்போது நிவின் பாலிக்கு சப்போர்ட்டாக யார் உள்ளே இறங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வினீத் ஸ்ரீனிவாசன். ஹிருதயம் அப்படின்ற ஒரு படம்லாம் பண்ணியிருப்பார். இந்த தர்ஷனான்ற பாட்டெல்லாம் பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் ஹெலன் ஒரு படம் பண்ணியிருக்காரு. முன்னாடி அந்த படம் பேர் எனக்கு சரியாமல தட்டத்து மறையத்துன்னு நினைக்கிறேன். nivin Pauly வச்சு படம்லாம் பண்ணியிருப்பாரு. நிறைய ஹிட் படம் பண்ணியிருக்காரு. ஸோ பிளேபேக் சிங்கர், அவர் ஒரு டேரக்டர். ஸோ வினீத் ஸ்ரீனிவாசன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி துபாயில் டிசம்பர் 14, 15, 16 2023 Nivin Pauly இருந்ததா சொல்கிறாங்க. அந்த டேட்டில், அந்த 14, 15 டேட்டில் என்னோட படத்தில் தான் ஷூட்டிங்கில் இருந்தார் Nivin Pauly. அந்த டிசம்பர் 14ஆம் தேதி காலையில் 7 மணிக்கு எல்லாரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசம்பிள் ஆகிட்டோம். 8 மணிக்கு Nivin Pauly வந்தார். 8:30க்கு ஷூட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். திருவனந்தபுரத்தில் ஒரு மாலில் தேட்டரில் தான் வச்சு ஷூட் நடந்தது. அங்கே க்ரௌடாக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு மைக்கில் பேசுகிற மாதிரி ஒரு சீன் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறமா ஷூட்டிங் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 15 காலையில் 3 மணி வரையும் போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா நிவின் பாலியை க்ரோன் பிளாசாவில் இறக்கி விட்டோம். அந்த க்ரோன் பிளாசாவில் தங்கினதுக்கான பில் இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு Nivin Pauly வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து மீடியாவுக்கும் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த போலீஸ்டையும் சப்மிட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அருண் அப்படின்ற ஒரு வெப்சீரியஸ் டேரக்டர் அவருடைய வெப்சீரியஸில் கேரளாவில் ஷூட்டிங் வந்து பண்ணுறதுக்காக போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் அருண் சொல்கிறாரு, ஸோ டிசம்பர் 15 அதுக்கப்புறம் நான் டேக் ஓவர் பண்ண ஆரம்பித்தேன். 15, 16 அந்த 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அருணும் வினித் ஸ்ரீனிவாசனும் இன்றைக்கி இருக்கக்கூடிய யங் டேரக்டர் அவங்க வந்து இப்படி ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்வதி கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கர், அவங்களும் ஆர்டிஸ்ட் தான். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, டிசம்பர் 14ஆம் தேதி நிவின் சேட்டா அவரோட நான் பெர்ஃபார்ம் பண்ணேன், நான் நடிச்சிருந்தேன், எனக்கு வந்து அந்த வீடியோவே உங்களுக்கு வந்து நான் சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் அந்த வீடியோவே வந்து போட்டிருக்காங்க. போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the truth is always simple அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நிவின் சேட்டா என் கூட தான் இருந்தார், ஒரு பொண்ணு வந்து தேவையில்லாமல் பொய் கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறாங்க, ஸோ அந்த டைமில் ஒரு பொண்ணாக எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதனால தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இன்ஸ்டாகிராமில் இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த விஷயத்தை இங்கே பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணி அங்கே போங்க. இப்போ மம்முட்டி, மோகன்லால் அவங்கக்கிட்ட நிறைய கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. ஏன்னா மோகன்லால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த கமிட்டியினுடைய பிரசிடென்ட்லேருந்து அம்மா கமிட்டியிலேருந்து நான் பதவி விலகிறேன்னு சொல்லிட்டு விலகினார். அப்போ ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார். அவங்க அப்போ என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. அப்போ இந்த ஹேமா கமிட்டியை பற்றி பேசும்போது யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகன்லால் பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் இந்த இவங்க மேலெல்லாம் கேஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேஸை பற்றி பேசும்போது அது நீதிமன்றத்தில் இருக்குது, அதனால அதை பற்றி பேச விரும்பலை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மம்முட்டி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஹேமா கமிட்டியை பற்றி பேசியிருப்பாங்க. பேசினது மட்டும் இல்லாமல் குற்றம் பண்ணவங்களுக்கு தண்டனை நிச்சயம்னு சொல்லியிருப்பாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறமா நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கிறதுனால அதை பற்றி பேச விரும்பலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓவரால் ஹேமா கமிட்டி வந்ததுக்கப்புறமா அந்த ஹேமா கமிட்டியினுடைய ரிப்போர்ட் இன்னும் வெளியே வரல. அதுக்கு முன்னாடியே ஒரு 17 வழக்குகள் முக்கியமான டேரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் மேலே கேரளாவில் போடப்பட்டிருக்கு. அந்த 17 வழக்குகளில் மோகன்லால், மம்முட்டி கூட நான் வந்து இதுக்கு வாய் திறக்க விரும்பலை, இதை பற்றி நாங்கள் எதுவும் கமெண்ட் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் Nivin Pauly மேலே போடப்பட்ட வழக்கில் வினித் ஸ்ரீனிவாசன் அவர்கள், பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கர், அருண் ஒரு ஃபிலிம் மேக்கர், இவங்க எல்லாம் இல்லைப்பா அவர் எங்கள் கூட தான் இருந்தார், அது தப்பான பொய் கேஸு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி, nivin Pauly மேலே ஏன் இப்படி ஒரு கேஸ் போட்டாங்க? ஒருவேளை nivin Pauly வந்து நெப்போட்டிசம் ப்ராடக்ட் வந்து கிடையாது, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். ஸோ அவர் மேலே வந்து ஒரு பேட் இமேஜ் அந்த ஹேமா கமிட்டி வந்திருக்கு, இதன் மூலியமாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற ஆங்கிளில் ஒரு பிஆர்ஓ கிட்ட பேசும்போது அவர் இன்னொரு ஆங்கிள் சொன்னாங்க. இந்த ஹேமா கமிட்டி வந்ததுக்கப்புறம் நிறைய பெரிய தலைகளுடைய பெயர் வந்து உருண்டுட்டு இருக்கு, ஏன்னா அந்த ரிப்போர்ட் இன்னும் வெளியே வரல, அது வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மீடியாவில் வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட் பேசும்போதே நிறைய பெரிய தலைகளுடைய பெயர் வருது. 15 பேர் கொண்ட குழு வந்து மலையாள சினிமாவை வந்து மாஃபியாவாக வச்சுட்டு இருக்காங்கன்னு வருது, ஒரு 5 பேர் முக்கிய காரணம்னு வருது. இப்படி வந்துட்டு இருக்கும்போது நிறைய நடிகர்களுடைய, இயக்குநர்களுடைய, தயாரிப்பாளர்களுடைய இமேஜ் உடையுது. அப்போது டக்குன்னு ஒரு பொண்ணு ஃபேக் கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணா, ஒரு பொண்ணு வந்து ஃபேக் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஏப்பா இது சும்மா ஃபேக்காக நடக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு புலி வருது கதையாயிரும். ஒரு பெரிய போட் இருந்தாலும் அந்த போட்டில் சின்ன ஹோலை கிரியேட் பண்ணிட்டா அந்த போட்டே வந்து கவுந்துரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிவின் பாலியை வந்து இப்படி நிவின் பாலியும் கவுத்துடலாம் இந்த இடத்துல. அதே நேரத்தில் இந்த ஹேமா கமிட்டி மூலமாக எழக்கூடிய அந்த மீடியாவில் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள், சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் அப்படியே வந்து ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்றதுக்கான முயற்சியாக கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். சொல்லும் போது தான் புரியுது, அப்பா இது வேற லெவல் ஸ்கெட்சாக இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. WCC அப்படின்றது 7 வருஷமாக கஷ்டப்பட்டு பார்வதியிலேருந்து ரம்யா நம்பீசன்லேருந்து காரில் ஒரு நடிகைக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஹேமா கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி அந்த ரிப்போர்ட் வெளியே வந்து நின்றுட்டு இருக்கு. இப்போ மலையாள சினிமா உண்மையாகவே முன்மாதிரியாக செயல்பட்டு இருக்கு. இந்த டைமில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில பெண்கள் வந்து வெளியே வந்து அவங்களுடைய பிரச்சனைகளையும் பாலியல் சீண்டுதல்களையும் சொல்லும் போது நீங்கள் இதை அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே, அப்போவே சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. பப்ளிசிட்டிக்காக இவங்க சொல்கிறாங்கப்பா ஒரு சில ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சௌமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட்ரஸ், இன்னைக்கு அவங்களுடைய உண்மையான பேர் வந்து சுஜாதா. சௌமியா அப்படின்னு சொல்லிட்டு நடிகைக்காக அந்த பேரை வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஒரு தமிழ் சினிமா பண்ணியிருக்காங்க, 3 மலையாள சினிமா பண்ணியிருக்காங்க, 4மே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்படி இருந்தும் அவங்க வந்து எனக்கு சினிமா இண்டஸ்ட்ரியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யூஎஸ் போயிட்டு அதுக்கப்புறம் மென்டல் ஹெல்த் சம்மந்தமாக படித்து இன்றைக்கி 7 வருஷத்துக்கு மேலே ரிசர்ச் பண்ணி PhD ஆகி இன்றைக்கி டாக்டர் சுஜாதாவாக மாறி இருக்கிறாங்க. அவங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர் தான், அவங்க ஃபேமிலியை சார்ந்தவங்க தான். அவங்க இப்போ ஓப்பன் அப் பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ஹேமா கமிட்டி வந்ததுக்கப்புறம், அதாவது எனக்கு 18 வயசில் நான் வந்து ரேவதி ஆக்ட்ரஸ் இருக்காங்களா, அவங்க காலனியை சேர்ந்த ஆள். அவங்க வந்து ஹை ஸ்கூல் வந்து ரேவதி அவங்க படித்த ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து ரேவதி மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை.
நான் வந்து 18 வயசு இருக்கும்போது காலேஜில் படிக்கும்போது தேட்டர்லலாம் வந்து நான் பர்ஃபார்ம் பண்ணுவேன். அந்த பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ஆக்டிங் அப்படின்றது அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அம்மாலாம் வேணாம் தான் சொன்னாங்க, ஆக்டிங் சைடு போக வேணான்னா. ஆனால் அந்த டைமில் நமக்கு தெரியாத வயசு, அவ்வளோ பிடிச்சிருந்தது. அப்போது ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க வந்து என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து, அவங்க ஹஸ்பண்ட் வந்து டேரக்டர். ஸோ நான் ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர் தான் வந்து மீட் பண்ணாங்க. ஸோ படம் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அந்த ஆக்டரோட பேரையும் டேரக்டரோட பேரையும் நான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மீடியாவில் சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டு. இப்போ ஹேமா கமிட்டி வந்ததுக்கப்புறம் நான் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிக்கிறேன்ட்டாங்க. அவங்க தமிழ் ஆக்ட்ரஸ், அவங்க டேரக்டர் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய தொகை வந்து கொடுக்கப்பட்டது. கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் நான் கன்வின்ஸ் பண்ணி நடிக்க ஆரம்பித்தேன். நடிக்க ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆக்ட்ரஸ் வந்து டைரக்ட் பண்ணலை, அந்த ஹஸ்பண்டாக இருந்து அவர் தான் டைரக்ட் பண்ணார். அவர் டைரக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ரூடாக இருந்தார். ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னை வந்து சைக்காலஜிக்கலாக அவங்க ஒரு ஃபேமிலியில் ஒரு ஆளாக கன்சிடர் பண்ண ஆரம்பித்தாங்க. அவங்க வீட்டுக்கு போவேன், ரிஹர்சல் போவேன், டான்ஸ் போவேன். எனக்கு 18 வயசாக இருந்தாலும் அந்த டைமில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி 90s என்னுடைய மைண்டு வந்து ஒரு 12 வயசு குழந்தை மாதிரி தான் இருந்தேன், எனக்கு தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீ என் பொண்ணு மாதிரி பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ண வச்சாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவேன், ஒரு ஃபேமிலியாக பார்த்தேன். அவங்க என்னை பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த டேரக்டர் என்கிட்ட தவறாக நடந்துக்க ஆரம்பித்தார், முத்தம் கொடுக்க ஆரம்பித்தார், கட்டி பிடிக்க ஆரம்பித்தார். இப்படி ஒரு வருடத்துக்கு மேலே அவர் சொல்கிறதெல்லாம் கேட்குற ஒரு பொம்மை மாதிரி மாற ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு புரியல. அதுக்கப்புறம் தான் நான் அனுபவிச்சதெல்லாம் பல வருடங்களுக்கு அப்புறம் இன்றைக்கி சைக்காலஜிக்கலாக படித்து இன்றைக்கி எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. நான் வந்து யூஎஸில் செட்டில் ஆகிட்டேன், என்னுடைய ஹஸ்பண்ட் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு வருடம் எனக்கு நடந்த அந்த ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா, நிறைய கொடுமைகள் அனுபவிச்சிருக்கேன், பாலியல் கொடுமைகள் அனுபவிச்சிருக்கேன். அது என் மைண்ட்லேருந்து போகிறதுக்கே பல வருடங்கள் ஆச்சு. நான் என் மேலே தப்பு தப்புன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பல வருடங்களுக்கு அப்புறம் மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நான் அங்கே ஒரு வன்புணர்வு என்னை பண்ணக்கூடிய ஒரு பொம்மையாக மாற்றப்பட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சது. அவங்க இப்போ ஏன் இதை ஓப்பன் அப் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா, ஒருத்தன் பண்ண அந்த கொடுமை அது வெளியே போகிறதுக்கு ஹீல் பண்ணுறதுக்கு நான் நிறையா ஹீலிங் தெரப்பிலாம் எடுத்ததுக்கப்புறம் இப்போ தான் கொஞ்சம் நாளாக தான் நான் நிம்மதியாகவே இருக்கேன். நிறையா பெண்களுக்கு அவேர்னஸ் ஏற்படும், விழிப்புணர்வு ஏற்படும் அப்படின்றதுக்காகவும் நடந்த விஷயத்தை உடனே உடனே நீங்கள் தெரிவித்து தைரியமான பெண்களாக இருக்கணும் அப்படின்றது தான். ஏன்னா எனக்கும் 2 பொண்ணுங்க, அதனால நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பெண்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்கள்னால நடக்கக்கூடிய ஒரு ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா, மனசுக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனை, அந்த கொடுமை, ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றது என்னைக்காவது ஒரு நாள் வெளியே சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து தோணும். அப்போது ஒரு சிலர் தவறான குற்றங்கள் சாட்டக்கூடிய பெண்களும் இருக்காங்க, நான் மறுக்கவே இல்லை. ஒரு சிலர் தவறான குற்றங்கள், பொய் குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய பெண்கள் இப்போ உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா, உங்கள் வீட்டு பெண்கள் உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணும்போது குட்டிடணும்னு நினைப்பாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். அதுக்கு தண்டனை வாங்கி தர முடியலைன்னா கூட உங்ககிட்ட குட்டிடணும்னு நினைப்பாங்க. எதனாலனா அந்த ட்ராமாலேருந்து வெளியே வரணுன்றதுக்காக. அந்த டைமில் அவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க. அந்த டைமில் நீ ஏன் அப்படி பண்ண அப்படின்ற கேள்விகள்லாம் கேட்காதீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அரவணைச்சு கேளுங்க. அவங்களுக்கு ஒரு ஹக் கொடுங்க.
அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை மட்டும் கிரியேட் பண்ணுங்க. ஒரு சகோதரியாக மாறுங்க, ஒரு ஃப்ரெண்டாக மாறுங்க, ஒரு ஹஸ்பண்டாக மாறுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன், சைக்காலஜிக்கலாக சொல்லணும்னு தோணுச்சு. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஐ ஓப்பனிங்காவது இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.